அன்பர்களை, இன்று சங்கடகர சதுர்த்தி. கணபதி அக்ரஹாரம் ஸ்ரீ மகாகணபதி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருவையாறு கும்பகோணம் சாலையில் அமைந்துள்ள கணபதி அக்ரஹாரம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. விநாயகர் கோவில்கள் காலத்தால் மிக பழமையான திருக்கோவில் இது. அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பெற்று பெருமை உடையது. ஒரு சமயம் இந்நாட்டில் ஏற்பட்ட கடும் பஞ்சம் நீங்க கௌதம மகரிஷியால் பூஜிக்கப்பட்டு பஞ்சம் நீங்கிய காரணத்தினால் இந்த இடத்தை அன்னகோஷ ஸ்தலம் என்று புராணங்கள் பேசுகின்றன. ஒரு சமயம் அகத்திய முனிவர் தவத்திற்கு இடையூறாக இருந்த காவிரியில் சலசலவென ஆரவார சப்தம் அவரை கோபமடைய செய்தது. அவருடைய தவ வலிமையினால் காவிரியை தமது கமண்டலத்தில் அடக்கினார். அதனால் சோழ நாடு வளம் குன்றியது. எல்லோரும் விநாயகரிடம் முறையிட விநாயகப் பெருமான் காக வடிவெடுத்து அகத்தியர் கமண்டலத்தை தனது அலகால் தட்டிவிட காவிரி பெருக்கெடுத்து ஓடி சோழவள நாட்டை வளம் பெறச் செய்தது. அகத்தியர் காக்கையை பின்தொடர அவருக்கும் காவிரிக்கும் விநாயக பெருமானாய் காட்சியளித்தார். அதுவே கணபதி அக்ரஹாரமாக உருவெடுத்தது. விநாயகரை தரிசித்த இடத்தில் அகத்தியர் மகாகணபதியை பிரதிஷ்டை செய்து கோவிலும் அமைத்தார். மாதந்தோறும் வளர்பிறை சதுர்த்தியில் காலையில் அபிஷேக ஆராதனையும் மாலையில் சுவாமி புறப்பாடும், சங்கடகர சதுர்த்தி நாளில் பக்தர்கள் விரதமிருந்து அன்றிரவு நடைபெறும் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு வழிபடுகிறார்கள். இம்மகா கணபதி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அளித்து காத்து அருள்கிறார். இவ்வூரில் பல குடும்பங்களுக்கு இவரே குல தெய்வமாகும். இம்மகா கணபதிக்கு மயில் வாகனமாக உள்ளது. எனவே இவரை மயூர வாகனர் என்று அழைக்கின்றார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று இவ்வூர் மக்கள் தங்கள் வீடுகளில் விநாயகரை வைத்து பூஜிக்காமல் எல்லோரும் கொழுக்கட்டை பூஜை பொருட்களோடு சன்னதிக்கு வந்து ஒவ்வொருவரும் சங்கல்பம் செய்து கொள்கின்றனர். அவர்கள் கையில் உள்ள பாத்திரத்தில் பூரண ஞானஸ்வரூபமாகிய விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூரண கொழுக்கட்டை உள்ளது. அதனை பிள்ளையாரின் திருப்பாதத்தில் வைத்து நிவேதனம் செய்து அதனை பலரும் பகிர்ந்து கொள்வது இங்கு பாரம்பரியமாக பின்பற்றப்படும் வழக்கமாகும். இத்தலமே ஒரு வீடுதான். அதுவே இம்மகாகணபதி கோயிலாகும். அதற்கு தலைமகன் மகாகணபதி என்பதனால் யார் வீட்டிலும் தனியாக பூஜை செய்வது இல்லை. இந்த ஊரை சார்ந்த ஆண் பிள்ளைகள் இந்த கிராமத்தை விட்டு வேலை நிமித்தமாகவோ வேறு காரணத்திற்காகவோ ஊரை விட்டு சென்றாலும் கூட வேறு எந்த பிள்ளையாரையும் வழிபட மாட்டார்கள். இந்த கணபதியின் புகைப்படத்தை வைத்து அவரையே வழிபாடு செய்வார்கள். இங்கு மூன்று ஸ்நான கட்டங்கள் உள்ளன. இங்குள்ள கீழ்த்துறை ம மடத்தில் இங்கு வரும் சாதுக்கள் தங்குவர். வியாச பூஜை, சாதுர்மாசியம், சங்கர ஜெயந்தி முதலியவற்றை இங்கு கொண்டாடுகிறார்கள். சிறு கோவிலாக இருந்தாலும் முருகன், விஸ்வநாதர், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பைரவர், மகாலிங்க சுவாமி முதலிய சன்னதிகளும் உள்ளன. கோவில் கொடிமரத்தில் சிறிய கணபதியின் உருவம் உள்ளது. விநாயகர் சதுர்த்தி இங்கு பெருந்திருவிழாவாக நடைபெறும். பத்து நாள் பெருந்திருவிழா. கொடியேற்றத்தின் போது பக்தர்கள் தங்கள் குறை தீர ஒரு துண்டு வஸ்திரம் வாங்கி மஞ்சள் காசுடன் சேர்த்து அவற்றை கொடுக்க அவற்றையும் கொடிமரத்தில் ஏற்றி வழிபடுவார்கள். வளம் தரும் மகாகணபதியை கணபதி அக்ரஹாரம் சென்று வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் கம் கணபதையே நமஹா.